Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து mutton தலைக்கறி வச்சு ஒரு நல்ல டேஸ்டியான mutton தலைக்கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது பார்த்திங்கன்னா ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடான பிறகு கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆன பிறகு ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா வந்து வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து ப்ரௌன் கலர் ஆகணும். அது ப்ரௌன் கலர் ஆகிறதுக்குள்ளே நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர பட்டை இது எல்லாம் சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதையும் லைட்டாக வந்து வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கசகசா சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு பார்த்திங்கன்னா mutton தலைக்கறி வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது கூட போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்காண்டாம். அந்த mutton தலைக்கறியிலேருந்து வரக்கூடிய தண்ணியில் வச்சு அது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து அது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வெந்து மசிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லியில சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா லைட்டாக கொதி வந்த பிறகு ஒரு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நம்ம வதக்கும் போது தக்காளி போட்டிருந்தோம், ஆனால் இந்த மாதிரி தக்காளி போடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான mutton தலைக்கறி குழம்பு ரெடி ஆகிடும். நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.